எச்சத்தனமான வேலை எல்லாம் வந்துட்டு செய்யணும்னு கத்துக்கணும்னா நம்ம Jeffry டீ சௌந்தர்யா டீன்னு கண்டிப்பா போயிட்டு கத்துக்கலாம். யாருக்காச்சும் எச்சத்தனமான வேலை எதுவும் செய்யணுமா கண்டிப்பா போய் அங்க போய் கத்துக்கங்க. ஏன்னா அப்படிதான் உள்ளுக்குள்ள பண்ணிட்டு இருக்கானுங்க. கீழ்த்தனமா அச்சப்பா எனக்கு சொல்றதுக்கு வார்த்தையில தான் சொன்னோம். என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ரெக்யூர் ஆகி வந்து ராணோ வந்துட்டாப்ல. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே சாரி கேட்கும்போது சௌந்தர்யா எப்படிப்பட்ட சாரி கேட்டாங்க அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி வீடியோ போட்டேன். அண்ட் அப்படிப்பட்ட சாரி கேட்கும்போது அதுல ஒரு சின்னது சொன்னேன். என்னன்னு பாத்தீங்கன்னா அவன் பண்ணுங்கிறக்காண்டி பண்றான், வெளியில தெரியணுங்கிறக்காண்டி தான் அவன் கையை உடச்சிக்கிட்டான் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பேசிச்சு. இவ்வளவு மட்டமா இறங்கும் அப்படிங்கிறது சத்தியமா தெரியல. ஒருத்தன் அடிபட்டு அங்க நொந்து நூலானா கூட அவன் வெளியில தெரியணுங்கிறக்காண்டி தான் பண்றான், அவன் கண்டென்ட் கொடுக்கறக்காண்டி தான் பண்றான், கண்டென்ட் வெளியில தெரியணுங்கிறக்காண்டி தான் பண்றான். இப்போ வந்துட்டு இது வந்து கிட்டத்தட்ட அவன் விழுந்ததுல Jeffry வந்துட்டு வெளியில எல்லாத்தையும் பேசுறானோ இல்லையோ, கண்டிப்பா வந்துட்டு சௌந்தர்யா வந்துட்டு எல்லாத்தையுமே பேசுது. என்ன காரணம் பாத்தீங்கன்னா இவன் ராணோ வந்துட்டு அடிபடுறது வந்து கண்டிப்பா ப்ரோமோல வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து Vj Vishal வந்துட்டு சொல்லியிருந்தாப்ல. அது வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு அனலைஸ் பண்ணி இதை பத்தி நம்ம அடிக்கடி வந்துட்டு ஏதாச்சும் பேசிக்கிட்டே இருக்கணும், எல்லாத்தையுமே போய் பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கறது வந்துட்டு நம்ம சௌந்தர்யா வந்துட்டு மைண்ட்ல ஏத்திக்கிச்சு. அதனால எல்லாத்துட்டையும் போய் ராணுவ பண்ண தப்பு, ராணுவ பண்ண தப்பு, ராணுவ பண்ண தப்பு, ராணுவ மேலதான் தப்பு, என் தம்பி Jeffry மேல தப்பு கிடையாது, என் தம்பி Jeffry மேல தப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி Jeffry மேலேயே தப்பு இல்லைங்கிற மாதிரி வந்துட்டு நிரூபிச்சு காமிச்சிட்டு இருந்துச்சு. எல்லாத்துட்டையும் போயிட்டு சொல்லி இருந்துச்சு. இது வந்து கண்டிப்பா அட்ரஸ் பண்ணி பேசி ஆகணும். எப்பா டேய் தள்ளி விட்டது Jeffry, ஆனா அவன் கையே வைக்கலன்னு சொன்ன பாரு, அதுல ஒரு பாயிண்ட். நெக்ஸ்ட் நான் வந்து எப்படின்னா அவன் ரெக்யூர் ஆகி உள்ள போயிட்டு மறுபடியும் ஃபர்ஸ்ட் டைம் வெளில வந்தான். அப்போதைக்கு என்ன பண்றாங்கன்னா நான் வந்து அவன் நடிக்கிறான் ஹாஸ்பிட்டல் போய் எப்படின்னா இங்க ஒரு ஃபர்ஸ்ட் டைம் டாக்டரை பார்த்துட்டு வரும்போது அவன் நடிக்கிறான், அவன் வந்துட்டு எப்படின்னா நடிச்சுக்கிட்டு எல்லாமே பண்ணியிருக்கான், அவன் கையெல்லாம் தூக்குறான், அப்பனா அதெல்லாம் நடிப்பு தானே அப்படிங்கிற மாதிரி வந்து ரெண்டாவது டைம் வந்து சொல்லிச்சு. நெக்ஸ்ட் அவன் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கான், எப்பயுமே நடிச்சுக்கிட்டு தான் பண்றான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எல்லா இடத்துலயுமே நடிக்கிறான் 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 அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எல்லா இடத்துலயுமே வந்துட்டு அந்த ஒரு நடிக்கிறான் நடிக்கிறானே சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான் வந்து எந்திரிச்சு நான் சாரி கேட்கறக்கே எந்திரிக்கல. என்னம்மா ஒரு நடிக்கிறேன்னு ஒரு சொல்லிவிட்டு ஒரு சாரி கூட கேட்காம நான் சாரி கேட்கவே எந்திரிக்கல. நான் வந்து அவன் நடிக்கிறான், அவன் வந்துட்டு ஏதோ பண்ணுங்கிறக்காண்டி பண்றான் அப்படின்னு சொல்றதுக்காண்டி தான் நான் எந்திரிச்சேன். அவன்கிட்ட சாரி கேட்கணுங்கிறதெல்லாம் எனக்கு அவசியமே கிடையாது. இதே வந்துட்டு நான் Jeffry விழுந்திருந்தாலும் கண்டிப்பா நான் வந்துட்டு போயிட்டு அப்படியே லிஃப்ட் டு லிஃப்ட் கொஞ்சிக்கிட்டு இருந்திருப்பேன். ஐயோ என் எனர்ஜி எல்லாம் வந்துட்டு அவன் Jeffry கொடுத்திருப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பேசியிருக்காங்க. இப்போ விஷால் விஷ்ணு பிஆர் டீம்னு சொல்லிட்டு இருந்தீங்களா ஒரு வீடியோல, இந்த ரவிச்சந்திரன் எவிக்சன் ஆன ரவிச்சந்திரன் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தீங்களா ஃபேட்மேன்ட்ட, இப்ப எங்க போச்சு உன் அறிவு, இது எங்க போச்சுங்கிறேன். எனக்கு சௌந்தர்யா பண்ணும் போதெல்லாம் எனக்கு செம்ம காண்டாவது. டேய் இன்னைக்கு ஃபுல்லா அவன் தெரியணும் தெரியணுங்கிறக்காண்டி பண்றதை விட இது ஏதோ இவனை வச்சு நம்ம கேம் விளாண்டா, நம்ம வந்துட்டு வெளியில இதை பத்தியே பேசிட்டு இருந்தோம்னா கண்டிப்பா வந்துட்டு ப்ரோமோல இல்லைன்னா இதுலயாச்சும் பேசுவானுங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி எனக்கு தெரிஞ்சு அவன் வந்துட்டு ராணம் வந்துட்டு வெளியில தெரியணுங்கிறக்காண்டி பண்ணானோ இல்லையோ, கண்டிப்பா இது வந்துட்டு வெளியில தெரியணுங்கிறக்காண்டி தான் எல்லாமே பண்ணிருக்கு. இப்போ ஒண்ணு சொல்லுது பாருங்களேன், இது செம்ம டே எங்கடா போய் இதெல்லாம் வந்துட்டு போய் முட்டிக்கணும் போல இருக்கு எனக்கு செவுத்துல.
பார்க்கும்போது எனக்கே அப்படிதான் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா அருண் வந்துட்டு அந்த ஒரு இடத்துல நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஜென்யூனா விளாடணும், ஜென்யூனா வந்துட்டு யாருக்கும் அடிபடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தான். அதுக்கப்புறம் அவன் ஹாஸ்பிட்டல், ராணுவ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் விஷால் வந்துட்டு அந்த லிவிங் ஏரியால கரெக்டா விளாடணும், நம்ம விளையாடுறது வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணி கொஞ்சம் யோசிச்சு விளாடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றான். இதை வந்துட்டு அப்போதைக்கு அருண் சொல்லும்போது யாருமே ஏத்துக்கல, சௌந்தர்யா முத கொண்டு ஏத்துக்கல, நம்ம Jeffry முத கொண்டு ஏத்துக்கல. என்ன இப்ப லூசுத்தனமா பேசிருக்கான், எப்ப பாரு எதா இருந்தாலும் இவனுக்கு மட்டும்தான் நொட்ட நொட்ட நொட்டன்னு பேசிக்கிட்டே இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம சௌந்தர்யாவும் சரி ஜெஃப்ரியும் சரி அந்த இடத்துல வந்துட்டு அருண் சொல்லும்போது வந்துட்டு சொல்லுச்சு, கண்டிப்பா வந்துட்டு சொல்லுச்சு. இப்ப விஷால் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஜெஃப்ரியும் சௌந்தர்யாவும் போய் தனியா பேசுறாங்க. அருண் சொன்னப்ப அப்ப சொன்னப்ப நீங்க ஏத்துக்கல, அப்ப சொன்னப்ப எவனுமே கேட்கல, இப்ப வந்துட்டு இந்த ஒரு இன்சூரி ஆகி இதெல்லாம் வந்துட்டு யாருக்குமே அடிபடக்கூடாது அப்படின்னு அருண் சொன்னப்ப யாருமே ஏத்துக்கல, இப்ப எல்லாருமே ஏத்துக்கிறானுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சௌந்தர்யா வந்துட்டு சொல்லுது. ஏமா நீ ஏத்துக்கிட்டியா முத, அப்பயே வந்துட்டு இவன் வந்து ஏதோ பண்ணுங்க, இவன் வந்துட்டு எப்ப பாரு இப்படிதான், எப்ப பாரு கிறுக்க நாட்டம் பேசிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீயே உன் வாயை திறந்து சொன்ன எல்லாருமே மக்கள் பாக்குறாங்க. கிட்டத்தட்ட 100 கேமரா வந்துட்டு வெளியில தெரியுது. இது வந்து சத்தியமா உனக்கு தெரியுதா அப்படிங்கிறது தெரியல. கேமரால இருக்குமே, நம்ம வந்து எல்லாத்தையுமே அட்ரஸ் பண்ணுவானுங்க, என் லவ்வர், என் ஹஸ்பண்ட், என் புருஷனா முத கொண்டு வந்துட்டு அட்ரஸ் பண்ணுவாங்க. நம்ம இவ்வளவு வாயில வந்துட்டு வடவடையா பொய் பொய்யா சொல்லிட்டு இருக்குமே, கண்டிப்பா வந்துட்டு வெளியில தெரியும் போது வந்துட்டு இவ்வளவு பொய்யெல்லாம் வந்துட்டு நம்ம அட்ரஸ் பண்ணி பாப்பானுங்களே. நம்ம ஒரு 17 லட்சம் செலவு பண்ணி வந்து PR teams ready பண்ணி வச்சிருக்கோம், அது அவங்களே வந்துட்டு வீக்கெண்ட்ல வந்து சிங்சாங் போட்டுக்கிட்டு கைத்தட்டிட்டு அலையிறானுங்க, அதை நம்ம மெயின்டைன் பண்ணுமே அப்படிங்கிறது தெரியுதா என்னன்னு தெரியல. இருந்தாலும் பொய் மேல பொய், இங்க போனா வந்துட்டு அருண் வந்துட்டு திட்டிட்டு இருக்கு, அருண் சொன்னப்ப அருண் வந்து திட்டிட்டு இருக்கு, இங்கிட்ட வந்துட்டு விஷால் வந்துட்டு இந்த இதை மறுபடியும் ரிப்பீட், அருண் சொன்னாலும் ரிப்பீட் பண்றாங்க, அந்த கை உடஞ்சதுக்கு அப்புறம் வந்துட்டு ரிப்பீட் பண்றான். அதுக்கப்புறம் போயிட்டு Jeffry வந்து அப்ப சொன்னப்ப ஏத்துக்கல, உனக்கு இப்ப சொன்னப்ப ஏத்துக்கிறானுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இப்படி சொல்லுது. இதுக்கு Jeffry வந்து சொம்பு தட்டி இருக்கான். ஜெஃப்ரிக்கு ஒரு பயம் வந்துருச்சு, கண்டிப்பா வந்துட்டு பயம் வந்துருச்சு, ஐயோ வீக்கெண்ட்ல செத்துண்டா, ரெட் கார்டு உண்டுடா, கண்டிப்பா வந்துட்டு ரெட் கார்டு உண்டு அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு யோசிக்க தோணிருச்சு. அவனுக்கு பயம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அவன் அதனாலதான் அட்ரஸ் பண்ணி நான் ஐயோ ஒண்ணுமே பண்ணல, ஒண்ணுமே பண்ணல, என் மேல தப்பே இல்லை, நான் தள்ளி விடவே இல்லை, அப்படி இப்படி இப்படின்னு பயம் எடுத்துக்கிட்டு இருக்க ஆளுக்கு. அண்ட் இதான் வந்து இப்ப லைவ்ல வந்துட்டு நடந்துட்டு இருக்கு. இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி Bigg boss அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் Soundariya Jeffry பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.